தூய்மை பணியாளர்கள், சென்னை மாநகராட்சியில வேலை பார்க்கக்கூடிய 12,000த்துக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் 15 நாளைக்கு மேல மாநகராட்சியில வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா, நாங்க பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க, பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் கோரிக்கை வச்சாங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன். எஸ்சி எஸ்டில இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து தூய்மை பணியாளர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது கவர்மெண்ட் வேலை தானே? எம்பிசி பிசியா இல்ல? இது என்னோட கொஸ்டின். எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்காங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ல ஏன் இல்ல? இதை வந்து ஒரு கொஸ்டினா வைக்கிறேன். இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எஸ்சி எஸ்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வாழ்க்கையில கொஞ்சம் மிகப்பெரிய இடத்துக்குலாம் போயிட்டு இருக்காங்க. இப்ப பர்மனன்ட் பண்ணியிருந்தா கடைசி வரைக்கும் அவங்க 60 வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் குப்பை தான் அள்ளிட்டு இருந்திருக்கணும். இதை தமிழ்நாடுக்கு ஒரு மிகப்பெரிய நான் பாராட்ட வைக்கிறேன். இதை வந்து சமூக நீதியா நான் பாக்குறேன். பர்மனன்ட் பண்ணல. இப்ப என்னன்னா நினைப்போம், தன்னோட அப்பா வந்து சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா கருணை அடிப்படையில அவங்க பணியை கொடுத்துருவாங்க. இப்ப ரீசெண்டா அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வருங்கால சந்ததி அந்த பிரச்சனை தானே. இப்ப ஒரு 3 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 லட்சம் பேர்த்து பர்மனன்ட் பண்ணிட்டாங்க, சப்போஸ் சொல்றேன், பர்மனன்ட் பண்ணிட்டா அந்த 3 லட்சம் பேர் அந்த வேலையில தானே இருக்கணும். எதுக்காக நான் கேட்கறேன், எம்பிசி பிசி இன்க்ளூட் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலையே. எஸ்சி எஸ்டி மட்டும் தான் இருக்காங்க. இது காலங்கள் நடக்கிற ஒரு பிரச்சனை தானே அது. இதை வந்து நான் மிகப்பெரிய பர்மனன்ட் பண்ணல, மிகப்பெரிய சமூக நீதியா பாக்குறேன். அநீதி வந்து பர்மனன்ட் பண்ணியிருந்தா இது சமூக நீதியா அநீதியான்னு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for all, have a good day.